சின்னத்திரை நடிகர் ராகவேந்திரன் அவர்கள், அதாவது புலி ராகவேந்திரன் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இவர் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் போட்டிருக்கிற ஒரு போஸ்ட் வந்து ரசிகர்கள் மத்தியில் நிறைய கலவையான விமர்சனங்களை உள்வாங்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருடைய என்கேஜ்மெண்ட் வந்து வருகின்ற பிப்ரவரி மந்த் வந்து நடக்க இருந்துச்சாம். இப்போ வந்து அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஃபேவரபுளாக இல்லை அப்படின்ற மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லை, இதிலிருந்து மேரேஜுக்கு நோ சொல்லிடுறேன் நான், நோ டு மேரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கம்பேனியனை விட என்னுடைய ஆம்பிஷன் தான் எனக்கு இம்பார்ட்டண்ட், அதனால் நம்ம let's live happily, சந்தோஷமாக வாழ்ந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நோ டு மேரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதற்கு நிறைய பேர் வந்து சூப்பர் சூப்பர் நல்ல டிசிஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து யோசித்து முடிவெடுங்க தம்பி, என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு கம்பேனியன் இருக்கும், உங்களுடைய ஆம்பிஷனை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணு உங்களுக்கு கம்பேனியனாக கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.